Welcome to Jeni Crime Cuts. சரியா அதிகாலை நேரத்துல ஒரு வீட்ல இருந்து புகை வந்துட்டே இருந்திருக்கு. என்னாச்சுன்னு உள்ள போய் பார்த்த எல்லாருக்கும் பயங்கர ஷாக் கொடுக்கிற மாதிரி அந்த வீட்ல 3 மனித உடல்கள் கருகிய நிலையில எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ் ஆபீசருக்கு பல அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அப்படி தெரிய வந்த அந்த அதிர்ச்சியான விஷயங்கள் என்ன? இந்த கேஸை சிறப்பா இன்வெஸ்டிகேட் பண்ணின ஆபீசருக்கு அவார்டே கொடுத்திருக்காங்க. அப்படி அவார்டு வாங்கி கொடுக்கிற அளவுக்கு அந்த ஆபீசர் இந்த கேஸ்ல கண்டுபிடிச்ச அந்த சில மர்மங்கள் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மே 15, 2019 விழுப்புரம். அன்னைக்கு காலையில கரெக்டா பொழுது விடிய போற அந்த டைம்ல கோவர்தன் அப்படிங்கிற ஒரு நபர் பயங்கர அலறல் சத்தத்தோட தன்னோட வீட்ல இருந்து வெளியில ஓடி வராங்க. அந்த நபரோட அலறல் சத்தத்தை கேட்டு அவரோட மனைவி உட்பட அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் அந்த பகுதியில கூட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கூடி இருக்கிற எல்லாரும் அந்த வீட்ல என்ன நடந்ததுன்னு பார்க்கும்போது ஒரு ரூம்ல இருந்து புகை வந்துட்டே இருந்திருக்கு. இப்போ அந்த புகைய பார்த்து ஷாக்கான எல்லாரும் புகை வர்ற அந்த ரூம்குள்ள போறாங்க. அப்படி உள்ள போய் பார்த்த எல்லாருக்கும் மயக்கம் வர்ற மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா அந்த ரூம்ல 3 மனித உடல் எரிஞ்ச நிலையில சடலமா இருந்ததை பார்த்து சில பேர் அந்த ரூமை விட்டு வெளியில ஓடுறாங்க. இந்த பயங்கர சம்பவத்தை கேள்விப்பட்ட போலீஸ் 3 பேரோட மரணம் அப்படிங்கறனால கொஞ்சம் கூட தாமதப்படுத்தாம கிரைம் நடந்த அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதே டைம்ல தான் அந்த வீட்டுக்கு ஃபாரன்சிக் டீமும் ஃபயர் சர்வீஸ் டீமும் வராங்க. ஆனா ஃபயர் சர்வீஸ் டீம் அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த ரூம்ல இருந்த 3 பேரும் கருகுன நிலையில இறந்து போயிருக்காங்க. இறந்து போன அந்த 3 பேரும் வேற யாரும் இல்ல, அந்த வீட்டுல இருந்து கதறிக்கிட்டே வெளியில ஓடி வந்த கோவர்த்தனோட தம்பியும் அவங்களோட அப்பா அம்மாவும் தான். இந்த 3 பேரும் ஒரே ரூம்ல தான் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல தான் இந்த பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இப்போ அந்த வீட்டுல இருந்த கோவர்த்தன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரூம்ல தூங்கிட்டு இருந்த அம்மா, அப்பா, தம்பி இவங்க 3 பேரோட கதறல் சத்தம் அதிகாலை நேரத்திலேயே கேட்க ஆரம்பிச்சது. ஒருவேளை அந்த ரூம்ல இருந்த ஏசி வெடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு, அதனால கூட என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் இறந்து போயிருக்கலாம்னு சொல்லி கதறி அழுறாங்க. இப்போ போலீஸ் 3 பேரோட அந்த இறந்த உடலை அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சுட்டு அந்த ரூம்ல இருந்த ஏசி எதுக்காக வெடிச்சதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பல ஆய்வுகளை நடத்துறாங்க. ஸ்டார்டிங்ல இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ் ஆபீசர் ஏசி வெடிச்சதுனால எதிர்பாராம நடந்த விபத்துன்னு நினைச்சிட்டு இருந்த இந்த டைம்ல கிரைம் நடந்த அந்த வீட்டுக்கு வந்த டிஎஸ்பி கனகேஸ்வரி இந்த கேஸ நுணுக்கமா ஆராய்ஞ்சதுல சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க.
3 பேர் உயிரிழந்த ரூமை பார்க்கும்போது இது ஏசி வெடிச்சதுனால ஏற்பட்ட விபத்து மாதிரி தெரியலையேன்னு அவங்களோட மனசுலயே நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் தான் மனசுல நினைக்கிற இந்த விஷயம் சரியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த 3 பேரோட அட்டாப்சி ரிப்போர்ட் வர்ற வர வெயிட் பண்றாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட் வந்ததுமே அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்ட சில விஷயங்களை கேட்டு அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஃபாரன்சிக் ரிப்போர்ட்லயும் சில அதிர்ச்சியான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னா, ஃபாரன்சிக் டீம் அந்த ரூம்ல இருந்து கலெக்ட் பண்ண எல்லா பொருட்கள்லயும் ரத்த துளிகள் இருந்ததுக்கான தடயம் இருந்திருக்கு. இந்த தடயத்தை கன்ஃபார்ம் பண்ற மாதிரி அட்டாப்சி ரிப்போர்ட்ல என்ன சொல்லிருக்காங்கன்னா, கோவர்த்தனோட அப்பா மற்றும் தம்பி இவங்க 2 பேரோட தலையில பலமான அடி ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம கோவர்த்தனோட அப்பா உடம்புல கத்தியால ஏற்பட்ட காயங்கள் இருக்குது. அந்த நபர் தீயில கருகுனதுனால இறந்து போகல. கத்தி குத்து காயத்தால ஏற்பட்ட அதிக அளவு ரத்த இழப்பு தான் கோவர்த்தனோட அப்பா மரணத்துக்கு காரணம்னு சொன்னதை கேட்டதும் அங்க இருந்த எல்லா போலீஸோட மனசுலயும் ஒருவித அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸ்டார்டிங்ல இது எதிர்பாராம நடந்த விபத்துன்னு ஃபைல் பண்ண போலீஸ் அட்டாப்சி ரிப்போர்ட் மற்றும் ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் கொலை கேஸ்னு ஃபைல் பண்றாங்க. இப்போ போலீஸ்க்கு கில்லர் யாருன்னு தெரியாது. சோ அந்த வீட்ல இருந்த கோவர்த்தன் கிட்டையும் கோவர்த்தனோட ஒய்ஃப் கிட்டையும் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. போலீஸோட இந்த இன்வெஸ்டிகேஷன்ல கோவர்த்தன் என்ன சொல்றாங்கன்னா, நான் எதுவும் பண்ணல, அந்த ரூம்ல இருந்த ஏசி வெடிச்சதுனாலதான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும்னு சொல்லிட்டே இருந்த இந்த டைம்ல போலீஸோட டீமுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. அது என்னன்னா, அந்த ரூம்ல இருந்த ஏசி வெடிச்சதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லைன்னு சொல்றாங்க. இதனால டவுட்டான போலீஸ் அப்படின்னா கண்டிப்பா கோவர்த்தன் தான் தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் கொலை பண்ணிருக்கணும்னு நினைச்சு அவங்களோட விசாரணைய கடுமையாக்குறாங்க. விசாரணையோட தீவிரம் தாங்க முடியாம கோவர்த்தன் அன்னைக்கு நடந்த எல்லா உண்மையையும் சொல்லியிருக்கான். விழுப்புரம் திண்டிவனத்துல இருக்கிற சுப்பராயன் தெருவை சேர்ந்தவங்க தான் 60 மற்றும் 55 வயசான ராஜ் கலைச்செல்வி தம்பதிகள். இந்த தம்பதிக்கு கோவர்த்தன், கௌதமன் அப்படின்னு 2 பசங்க இருக்காங்க. 4 வருஷமா பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ண கோவர்த்தன் டியூஷன் சென்டரும் நடத்திட்டு இருக்காங்க. கரெக்டா 2018ல கோவர்த்தனுக்கு தீபிகா அப்படிங்கிற பொண்ணை மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் கோவர்த்தனுக்கு ஸ்கூல்ல கொடுக்கிற அந்த சேலரி பத்தல. இதனால வேற ஏதாவது பிசினஸ் பண்ணலாம்னு நினைச்சு டிராவல்ஸ் மற்றும் பினான்ஸ் ரிலேட்டடா பிசினஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதே டைம்ல கோவர்த்தனோட தம்பி கௌதமனும் தனியா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, மருமகள்னு இந்த ஃபேமிலியில எல்லாரும் சந்தோஷமா தான் இருந்திருக்காங்க. ஆனா இவங்களோட சந்தோஷம் கொஞ்ச நாள் கூட நிலைக்கல.
திடீர்னு கோவர்த்தனோட பிசினஸ்ல நட்டம் ஏற்பட ஆரம்பிக்குது. அதனால கோவர்த்தன் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட பணம் வாங்கி பிசினஸ பழைய நிலைமைக்கு கொண்டு வர ட்ரை பண்றாங்க. ஆனாலும் நஷ்டம் தான் ஏற்பட்டிருக்கு. அதனால மறுபடியும் புது பிசினஸ ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லி பேரண்ட்ஸ் கிட்ட பணம் வாங்குறாங்க. ஆனா எந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் நஷ்டம் வந்துட்டே இருந்திருக்கு. ஆனா கோவர்த்தன் தம்பி கௌதமன் பண்ற பிசினஸ்ல அதிக லாபம் வந்திருக்கு. கௌதமன் தான் அந்த வீட்டுல செல்ல பிள்ளையாவும் இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம கௌதமன் பண்ற பிசினஸ்க்கு அவங்களோட அப்பா ராஜ் தன்னோட நிலத்தை வித்து பணம் கொடுத்திருக்காங்க. ஆனா கோவர்த்தன் பண்ற எல்லா பிசினஸும் நஷ்டத்துக்கு மேல நஷ்டமானதுனால திரும்பவும் பணம் கேட்ட கோவர்த்தனுக்கு பணம் கொடுக்க மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் தன்னோட மூத்த பையனும் நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைச்சு தன்னோட பூர்வீக சொத்தை வித்து உன்னோட பங்குக்கு 30 லட்சம் பணம் தரேன், அந்த பணத்தை வச்சு உன்னோட பிசினஸ டெவலப் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ராஜ் சொன்ன மாதிரி கோவர்த்தனுக்கு பணம் கொடுக்காம இழுத்தடிச்சுட்டே இருந்ததா சொல்லப்படுது. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. இதுக்கப்புறமா கோவர்த்தனோட அப்பா தன்னோட ரெண்டாவது பையனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பொண்ணு பார்க்க ஆரம்பிச்ச இந்த டைம்ல ராஜ் என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் நம்ம வீட்டுல நடக்கிற லாஸ்ட் மேரேஜ், அதனால இந்த கல்யாணத்தை ரொம்பவே பிரம்மாண்டமா நடத்தணும்னு சொன்னதை கேட்டதும் கோவர்த்தனுக்கு வெறுப்பு வர ஆரம்பிக்குது. ஏன்னா கோவர்த்தனோட மேரேஜ் ரொம்பவே சிம்பிளா நடந்ததா சொல்லப்படுது. இதனால கோவர்த்தன் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்டையும் தம்பி கிட்டையும் அடிக்கடி கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. நாளாக நாளாக வீட்டுல தன்னோட தம்பிக்கு ஃபேவரா நடக்கிற சில விஷயங்கள் கோவர்த்தனோட மனசுல தீராத வெறியை ஏற்படுத்தியிருக்கு. சில நாட்களுக்கு அப்புறம், அதாவது மே 14ஆம் தேதி கோவர்த்தன் பிசினஸ் விஷயமா மறுபடியும் தன்னோட அப்பா கிட்ட பணம் கேக்குறாங்க. ஆனா ராஜ் பணத்தை கொடுக்காம இன்னும் சில நாட்கள் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டே இருந்ததுனால கோவர்த்தன் தன்னோட ஒய்ஃப் தீபிகாவோட சேர்ந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு எதிராக செயல்பட நினைச்சு தன்னோட அப்பா, அம்மா, தம்பி இவங்க 3 பேரையும் கொலை பண்றதுக்கு பிளான் பண்றாங்க. சரியா மே 15ஆம் தேதி நைட்டு கோவர்த்தனும் அவனோட ஒய்ஃப் தீபிகாவும் வேறொரு ரூம்ல தூங்குறாங்க. இன்னொரு ரூம்ல கோவர்த்தனோட அம்மா, அப்பா, தம்பி இவங்க 3 பேரும் தூங்குறாங்க. கோவர்த்தன் இனிமே செய்ய போற இந்த பயங்கர விஷயம்தான் விழுப்புரம் மக்களையே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இப்போ எல்லாரும் டீப் ஸ்லீப்குள்ள போன இந்த டைம்ல, அதாவது அதிகாலை 2 மணிக்கு கோவர்த்தன் தன்னோட அம்மா ரூம்க்கு வெளியில நின்னு தான் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த பெட்ரோலை 3 பாட்டில்ல ஃபில் பண்ணி பெட்ரோல் வெடிகுண்ட தயார் பண்ணிருக்கான். இப்போ அவன் தயார் பண்ணின 3 பாட்டில்ல ஒரு பாட்டில அந்த ரூம்குள்ள தூக்கி எரிஞ்சிருக்கான். அந்த ரூம்குள்ள அந்த பாட்டில் விழுந்த அடுத்த செகண்டே அந்த ரூம் தீப்பற்றி எரிய ஆரம்பிக்குது.
தீ எரியறத பார்த்து பயந்து போன கோவர்த்தனோட அப்பா கதவை ஓபன் பண்ணி வெளியில வர ட்ரை பண்றாங்க. ஆனா வாசல்லையே நின்னுட்டு இருந்த கோவர்த்தன் தான் ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த கட்டையை எடுத்து தன்னோட அப்பாவோட தலையிலேயே பலமா அடிச்சு எட்டி உதைக்கிறான். இதுக்கப்புறம் கிச்சன்ல இருந்த கத்தியை எடுத்து தன்னோட அப்பாவை பலமா குத்துனது மட்டும் இல்லாம நெருப்பு எரியிற அதே ரூம்குள்ள தள்ளிவிட்டு டோரை லாக் பண்ணிருக்கான். இப்போ மீதி இருக்கிற அந்த 2 பெட்ரோல் வெடிகுண்டையும் அந்த ரூம்குள்ள போட்ட இந்த டைம்ல கோவர்த்தனோட தம்பி தப்பிச்சு வெளியில வர ட்ரை பண்ணிருக்கான். ஆனா தன்னோட தம்பி தலையிலையும் பலமா அடிச்ச கோவர்த்தன் தன்னோட தம்பிய அந்த ரூம்குள்ளேயே தள்ளி விட்டுருக்கான். கோவர்த்தனோட அம்மா மட்டும் அங்க இருந்து தப்பிச்சு வர ட்ரை பண்ணல. ஏன்னா அவங்களோட உடம்பு ஃபுல்லா அந்த நெருப்புலயே எரிஞ்சு போயிருக்கு. கொஞ்ச நேரம் அந்த ரூமை வெளிப்பக்கமா லாக் பண்ணி வச்சிருந்த கோவர்த்தன் சில மணி நேரம் ரூம்க்கு வெளியிலேயே வெயிட் பண்றான். அந்த ரூம்ல இருந்து ஏதாவது சவுண்டு வருதான்னு பாக்குறான். ஆனா எந்த ஒரு சின்ன சவுண்டு கூட வராம இருந்திருக்கு. அப்படின்னா ரூம்ல இருந்த எல்லாரும் இறந்து போயிட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் வெளியில ஓடி போய் கதறி அழுத மாதிரி நாடகமாடி இருக்கான். நடந்த எல்லா உண்மையையும் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் கோவர்த்தன் உட்பட கோவர்த்தனோட ஒய்ஃபையும் மே 18ஆம் தேதி அரெஸ்ட் பண்றாங்க. இந்த கேஸோட ஸ்டார்டிங்லயே அந்த ரூம்ல இருந்து பெட்ரோல் ஸ்மெல் வந்ததை போலீஸ் கவனிச்சிருக்காங்க. ஆனா அந்த டைம்ல இந்த விஷயத்தை பெருசா எடுக்காததுனால இந்த கேஸ விபத்துன்னு ஃபைல் பண்ணி க்ளோஸ் பண்ண நினைச்ச இந்த டைம்ல தான் டிஎஸ்பி கனகேஸ்வரி சில டவுட் இருக்குன்னு சொல்லி இந்த கேஸ தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்காங்க. அப்படி தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்ணுனதுனாலதான் கில்லரை கொலை நடந்த 3வது நாளே பல எவிடன்ஸோட அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதனால டிஎஸ்பி கனகேஸ்வரிக்கு இந்திய அரசு சிறப்பு புலனாய்வு விருது வழங்கி கௌரவிச்சிருக்கு. இப்போ தன்னோட ஃபேமிலியையே கொடூரமா கொலை பண்ணின கில்லர்ஸ்க்கு கோர்ட்ல என்ன தண்டனை கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம். தன்னோட அப்பா, அம்மா, தம்பி இவங்க 3 பேரையும் கொடூரமா கொலை பண்ணினதுக்காக கோவர்த்தனுக்கும் அவனோட ஒய்ஃப் தீபிகாவுக்கும் இரட்டை ஆயுள் தண்டனை அளிச்சது மட்டும் இல்லாம தூக்கு தண்டனையும் விதிச்சிருக்காங்க. இதோட சேர்த்து 6 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. கோவர்த்தன் தன்னோட தம்பி மேல கோவப்பட மெயினான காரணமே பொறாமதான். கோவர்த்தனோட அப்பா தன்னோட 2 பசங்க மேலையும் ஈக்குவலான பாசம் வைக்காதது இன்னைக்கு ஒரு குடும்பத்தையே கொடூர மரணத்துக்குள்ள தள்ளிருக்கு. தன்னோட சொந்த குடும்பத்தையே ரூமை விட்டு வெளியில வரவிடாம இப்படி கொடூரமா நெருப்ப வச்சு கொலை பண்ணின இந்த கோவர்த்தனோட செயலை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.